நல்ல இஞ்சி சாறு பத்து எம்எல் இஞ்சி சாறு, ஒரு ஐந்து எம்எல் தேன், ஒரு இரநூறு எம்எல் வெது வெதுப்பான வெந்நீர். இது காலையில் மிகச்சிறந்த பானம். ஏன்னா கடுக்காய் அந்த அடிப்படையிலையும் காலையில் கொஞ்சம் இஞ்சி எடுக்கலாம். நிறைய பேருக்கு இன்னைக்கு உடல் எடை பிரச்சனை, எடை கூட இருக்கு. அப்படி இருக்கிறவங்களுக்கு சிம்பிளாக உள்ளது இஞ்சி, தேன், வெந்நீர். கூட கொஞ்சம் இப்பெல்லாம் ஆப்பிள் சிடார் வினிகர் சேர்த்துக் கொள்கிறார்கள். சில பேர் சற்று எலுமிச்சம்பழ சாறு எடுத்துக்கிறாங்க. இந்த தகவலெல்லாம் சீன மருத்துவத்தில் உள்ளது. இனிப்பாக போனால் அது யூரின் கிளைகோசூரியா, டயபெட்டிக் கண்ட்ரோல் இல்லைன்னு அர்த்தம். சிறுநீரில் புரதம் கழிஞ்சு போனால் கூடுதல் உப்பாக இருக்கும். அது டயபெட்டிக் மீறி அவனுக்கு ஏழி சிகேடின்னு சொல்லக்கூடிய சரிஞ்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு தினம் அதை காலையிலையும் ராத்திரியும் சுட்டு சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். ரொம்ப எளிதாக இருக்குன்னு நல்லா புரிந்து கொள்ளணும். சர்க்கரை வரக்கூடாது. இல்லை சர்க்கரை நோயில் எனக்கு வந்து எப்போ பார்த்தாலும் H B A one C seven point five தான் சார் இருக்குது, நானும் என்னென்னமோ மாத்திரை எடுக்கிறேன். நம் குடல்ல இரைப்பையினுடைய கீழ்ப்பகுதி, அதாவது சிறுகுடல் ஆரம்பித்ததுலேருந்து மலக்குடல் வரைக்கும் லட்சோப லட்ச நுண்ணுயிரிகள் உள்ள இருக்கு. அந்த நுண்ணுயிரிகள்லாம் நல்லா வேலை செஞ்சாதான் இங்கேருந்து நான் பேச முடியும், நீங்கள் இங்கே உட்காந்து கேள்வி கேட்டுட்டு இருக்க முடியும். நல்லா புரிந்து கொள்ளுங்க, கண்ணுக்கு தெரியாத பல உயிரினங்கள் நமக்காக பணியாற்றி கொண்டிருக்கின்றன, நம் உடலுக்குள்ளேயும் நம்ம மண்ணுக்குள்ளேயும். இந்த மண்ணுக்குள்ளே நமக்கு பப்பாளி விளையணுமா, அரிசி விளையணுமா, இல்லைன்னா மாங்கனி விளையணுமா, எல்லாத்துக்கும் உழைப்பது நம்மை விட நம் மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய மண்புழுவும் கோடானு கோடி நுண்ணுயிர்களும் தான். அவை நல்லா இருந்தால் தான் அந்த சாப்பாடு நல்லா இருக்கும். நம் வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் நல்லா இருந்தால் தான் நாம் நல்லா இருப்போம். அந்த வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகளை நலமாக வைத்திருப்பதுக்கு ஒரு ப்ரோபயாட்டிக் ஃபுட்டு தான் அந்த நீராகாரம். ஸோ நீராகாரத்தை வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாளாவது அந்த தண்ணியில் ராத்திரியில் தண்ணி போ ஊற்றி வச்சுட்டு காலையில் கரைத்து குடிக்கலாம். இல்லை கொஞ்சம் பித்தம் அதிகமாக இருக்குது, எனக்கு அப்பப்போ நெஞ்சக்கரிப்பு இருக்கிறது, அப்பப்போ எதுக்களிக்கிறது, அப்பப்போ எனக்கு வயிறு சரியில்லை, சாப்பிட்டோடனே வயிறு உப்பிக்கொள்கிறது, அஜீரணம் இருக்குது அப்படின்னா மிகச்சிறப்பு இஞ்சிச்சாறு தேன். நல்ல இஞ்சிச்சாறு பத்து எம்எல் இஞ்சிச்சாறு, ஒரு ஐந்து எம்எல் தேன், ஒரு இரநூறு எம்எல் வெது வெதுப்பான வெந்நீர். இது காலையில் மிகச்சிறந்த பானம். ஏன்னா பித்தத்தை ம மறுக்கிறதுல இஞ்சி தான் மிகச்சிறப்பு. சித்த மருத்துவத்தில் ஒரு பாடல் உண்டு, காலை இஞ்சி காலை இஞ்சி கடும்பகல் சுக்கு மாலை கடுக்காய்.
இது வந்து ஒரு பெரிய ஃபார்முலா. ரொம்ப சிம்பிளாக தினம் தினம் நீங்கள் வீட்டில் போய் நாளையிலேருந்து ஆரம்பிக்கலாம். காலை இஞ்சி, அந்த இஞ்சியை வந்து இஞ்சிக்கு அனுபானம் வந்து தேன், இஞ்சிக்கு துணை மருந்து தேன், இஞ்சி சாறை தேனோடு சேர்த்து சாப்பிடணும். மத்தியானம் கடும் பகல் சுக்கு, ட்ரை ஜிஞ்சர் இல்லையா சுக்கு, அதை ஒரு சிட்டிகை சுக்கு எடுத்து ஒரு துளி நெய் விட்டு சோறில் சேர்த்து சாப்பிடலாம். அது கடும்பகல் சுக்கு. மாலை கடுக்காய். கடுக்காய் வந்து இருக்கிற மூலிகையிலேயே தலைமை மூலிகைன்னா கடுக்காய் தான் சொல்லணும். கடுக்காய்க்கும் தாயும் கருதில் ஒன்றை கேள், கடுக்காய் தாயினும் மேலாம் அப்படின்னு சொன்னான். என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு கையில் கடுக்காய், இன்னொரு கையில் தாய், நம்மளுடைய அம்மா வச்சு யோசிச்சிங்கன்னா தாயை விட சிறந்தது கடுக்காய் என்று சித்தர்கள் பாடியிருக்காங்க. அது எப்படிடா தாயை விட ஒரு விஷயம் சிறப்பாக இருக்க முடியுமா அப்படின்னா, அதுக்கு கீழே ஒரு அழகா நகைச்சுவையோடு ஒரு விளக்கத்தை அந்த ஆசிரியர் கொடுக்குறார். என்ன சொல்றாருன்னா, தாய் வந்து ஆறு சுவை உள்ள உணவை கொடுத்து கொடுத்து சில நேரத்தில் குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம ஆயிரும். ஆனால் ஆறு சுவையுள்ள ஒரே மூலிகை கடுக்காய். அந்த ஆறு சுவையை கொடுத்து கொடுத்து நோயை போக்குவது கடுக்காய். அதனால தாயை விட கடுக்காய் சிறப்பு என்று கடுக்காயும் தாயும் கருதில் ஒன்றை கேள், கடுக்காய் தாயினும் மேலாம் என்று சொல்லியிருக்காங்க. எவ்வளவு ஆச்சரியமான விஷயம். இன்றைய ஆய்வு சொல்கிறது கடுக்காய் மட்டும்தான், நல்லா புரிஞ்சுக்கணும், கடுக்காய் மட்டும்தான் ஆறு டேஸ்ட்டும் இருக்கு. அந்த கடுக்காயை கடித்து சுவைத்து சாப்பிட்டீங்கன்னா இனிப்பு தெரியும், புளிப்பு தெரியும், கசப்பு தெரியும், உப்பு தெரியும், துவர்ப்பு தெரியும், காரம் தெரியும். இந்த ஆறு சுவையும் இருக்கக்கூடிய காய் வந்து கடுக்காய். அதை இரவுல சாப்பிட சொன்னாங்க. அப்போ காலை இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்காய். அந்த அடிப்படையிலையும் காலையில் கொஞ்சம் இஞ்சி எடுக்கலாம். நிறைய பேருக்கு இன்னைக்கு உடல் எடை பிரச்சனை, எடை கூட இருக்கு. அப்படி இருக்கிறவங்களுக்கு சிம்பிளாக உள்ளது இஞ்சி, தேன், வெந்நீர். கூட கொஞ்சம் இப்பெல்லாம் ஆப்பிள் சிடார் வினிகர் சேர்த்து கொள்கிறார்கள். சில பேர் சற்று எலுமிச்சம்பழ சாறு எடுத்துக்கிறாங்க. இந்த தகவலெல்லாம் சீன மருத்துவத்தில் உள்ளது. சீன மருத்துவத்தில் இஞ்சி, எலுமிச்சம்பழம், வெள்ளைப்பூண்டு, தேன், ஆப்பிள் சிடார் வினிகர், இது அஞ்சையும் சேர்த்து காலையில் குடிக்க சொன்னாங்க. இவையெல்லாம் தான் நம் காலை பானமாக இருக்கும். சார் எனக்கு சர்க்கரை வியாதி இருக்குது, நான் என்ன காலையில் குடிக்கலாம் அப்படின்னா ஆவாரை தேநீர். நம்ம வந்து ஆவாரை, நான் இப்போ ஒரு தடவை உறவு முறை வீட்டில் ஒரு இறுதிச் சடங்கு, மரணம் அடைந்தவர்களை வந்து இறுதிச் சடங்குக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய ஊர் பெரியவர்கள் ஒரு ஆவாரம்பூ கொம்பை கொண்டு வந்து நடுங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. ஆவாரை எதுக்கு இங்கே கொண்டு வராங்கன்னு ஒருத்தர் வயல்வெளியிலிருந்து எடுத்துகிட்டு வந்து ஆவாரையை நட்டு வச்சாங்க. திருமணங்களில் நம்மளாம் பாலை மரத்தை வைத்து பண்ணுவாங்க. இறுதிச் சடங்குல எதுக்கு ஆவாரையை கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். சித்த மருத்துவத்தில் ஒரு பாடல் இருக்கு, ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ, ஒரு பாடல்.
ஆவாரை உடல் நலத்தில் எல்லா நோய்களையும் போக்கக்கூடிய ஒரு விஷயமா அன்னைக்கு பாடியிருக்கான். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ. சக்கரை நோய்க்கு ஒரு பாடல் உண்டு. ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தங் கோஷ்டம் மேவிய மருத தோலும் மிருதிட ரொக்க கொண்டு காவிரி நீரும் வற்றும் கடல் நீரும் வற்றும் தானே. இது ஒரு பாட்டு. அது என்ன சார், காவிரி ஏற்கனவே வற்றி தான் கிடக்கு, இப்போ பெருக்கெடுத்து ஓடுது, பெரும்பாலான நாளில் வற்றி தானே இருக்கு, என்ன பாட்டுன்னு தோணும். ஆனால் என்ன அர்த்தம்னா, காவிரி நீர் இனிப்பாக இருக்கும், கடல் நீர் உப்பாக இருக்கும். சிறுநீர் இனிப்பாக போனால் அது யூரின் கிளைகோசூரியா, டயபெட்டிக் கண்ட்ரோல் இல்லைன்னு அர்த்தம். சிறுநீரில் புரதம் கழிஞ்சு போனால் கூடுதல் உப்பாக இருக்கும், அது டயபெட்டிக் மீறி அவனுக்கு ஏழி சிகேடின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரானிக் கிட்னி டிசீஸ் ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டுக்குமே ஆவாரை குடிநீர் மிகச்சிறப்பு. அப்போ காலையில் ரெண்டு நாள் நீராகாரம், ரெண்டு நாள் இஞ்சிச்சாறு, ரெண்டு நாள் ஆவாரை கஷாயம் குடிக்கலாம். இல்லை எனக்கு டயபெட்டிக் தினமுமே ஆவாரை குடிநீர் எடுத்துக்கொள்ளலாம். சார் நம்ம காப்பி டீலாம் கிடையாதா அப்படின்னு சில பேர் கோபமாக கேட்கலாம். நீ கூட பேசுறதுக்கு முன்னாடி டீ குடிச்சிங்களே அப்படின்னு பார்த்தவங்க கேட்கலாம். நல்லா புரிந்து கொள்ளணும், தேநீர் மிகச்சிறப்பான பானம், சந்தேகமே கிடையாது. ஆனால் தேநீராக குடிக்கணும். ஆனால் நம்ம குடிக்கிறது என்ன தெரியுமா? தேநீர் கிடையாது. நீங்கள்லாம் குடிச்சிட்டு வந்து தேநீர் கிடையாது. சார் என்ன சார் சொல்கிறீங்க, எவ்வளோ அழகாக டேஸ்ட்டாக குடிச்சிட்டு வந்தோன்னா, நம்ம குடித்ததுக்கு பேர் தேயிலை பால் பாயாசம். நம்ம குடிச்சதெல்லாம் அதுதான், தேயிலை பால் பாயாசம்னு பேர் வைக்கலாம். ஏன்னா அதில் தேயிலையில் டிகாஷன் போட்டு பால் ஊற்றி சர்க்கரை போட்டு சாப்பிட்டா அதுக்கு பேர் தேநீர் பால் பாயாசம். உண்மையான தேநீர்னா வெறும் கசப்பும் துவர்ப்பும் மட்டும்தான் இருக்கணும். தேயிலை ஒரு ஸ்பூனை போட்டு, இல்லைன்னா நல்லா கொதிக்க கொதிக்க தர தரன்னு கொதிக்கிற வெந்நீரில் நல்லா குமிழ் வர்ற அளவுக்கு வெந்நீர் போட்டு இறக்கி வச்சுட்டு ஒரு தேக்கரண்டி தேயிலையை போட்டு மூடி வச்சிருங்க. ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் கழித்து வடிகட்டி அந்த மணத்தோடு குடித்தால் அதுதான் தேநீர். அப்படி தான் நம்ம குடிக்கணும். இல்லை சார் கொஞ்சமாவது இனிப்பு வேணும்னு நினச்சிங்கன்னா, ஒரு தளர்ச்சி இருக்குது, ஒரு உடலுக்கான ஒரு தேவை, உடனடியாக எனர்ஜி வேணும் அப்படின்னா கொஞ்சம் போல் தேன் சேர்த்து கொள்ளலாம், கொஞ்சம் மேலே பனங்கருப்பட்டி சேர்த்து கொள்ளலாம். ஆனால் ஒருபோதும் பால் சேர்க்கக்கூடாது தேயிலையில். தேநீரில் பால் சேர்த்துட்டோம் அப்படின்னா தேயிலையினுடைய பல சத்துக்களை அது குறைந்து போயிடும். அது ஒரு உற்சாக பானமாக இருக்கலாம், ஆனால் உடலின் ஆரோக்கிய பானமாக அது இருக்கவே இருக்காது. ஸோ தேநீர் தயவு செய்து குடிக்கிறதுனா இனிமேல் பிளாக் டீயாக குடிங்க, க்ரீன் டீயாக குடிங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு மூலிகை தேநீராக எலுமிச்சம்பழம் போட்டு லைம் டீ குடிக்கலாம். இல்லைன்னா வந்து சின்னமான் லவங்கப்பட்டை, அது எடையை குறைக்கும், சர்க்கரைக்கு நல்லது. அப்படி லவங்கப்பட்டை தேநீர் குடிக்கலாம். தூக்கம் வரல இரவில் கேமோமில் அப்படின்னு ஒரு மூலிகை இருக்குது, அஸ்வகந்தான்னு ஒரு மூலிகை இருக்குது, அதை போட்டு தேநீர் அருந்தலாம். தேநீர் அப்படி தான் இருக்கணும். காஃபியா டீயான்னு கேட்டிங்கன்னா டீ தான் உடல் நலத்திற்கு பல ஆரோக்கியத்துக்கு நல்லது. உண்மையிலேயே தேயிலை வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு கஷாயமாக, இங்கே எப்படி நிலவேம்பு கஷாயமோ, இங்கே எப்படி கபசுர குடிநீரோ, அப்படி சீனர்கள் பயன்படுத்திய கஷாயம் தான் தேயிலை கஷாயம். இங்கிலீஷ்காரன் போயிருந்தப்ப அங்கே இருக்க காய்ச்சலுக்கு உடல் வலிக்கு அந்த ஊர் வைத்தியர்கள் அந்த கஷாயத்தை கொடுத்தாங்க. அதை குடித்தவனுக்கு அடடா இது உடம்புக்கு நல்லா இருக்க, தெம்பா இருக்கேன்னு நினச்சி நம்ம ஊரில் நம்ம மழைக்கும் வெள்ளத்திற்கும் முழுக்க தண்ணிக்கு அறிவியல் ஆதாரமாக இருந்த சோழமண்டல காடுகளெல்லாம் அழித்து டீ எஸ்டேட்டாக ஆக்கிட்டு அவன் வந்து உற்சாகமாக இருக்கணும்னு ஆக்கினது தான் மேலே குன்னூர்லேயும் கோத்தகிரிலையும் கூர்கிலையும் இருக்கக்கூடிய காப்பி தோட்டங்களும் தேயிலை தோட்டங்களும். உண்மையிலேயே தேயில் தேயிலை ஒரு தேநீராக தேயிலை கஷாயமாக சாப்பிட்டோன்னா சர்க்கரைக்கு நல்லது, இரத்த கொதிப்புக்கு நல்லது, புற்றுநோய்கள் வருவதை முதற்கொண்டு தடுக்கும். ஆனால் தயவு செய்து தேநீர் பால் பாயசமாக சாப்பிடுவதை குறைத்து கொள்ளுங்கள் அல்லது நிறுத்திவிடுங்கள். இதுதான் முதல்ல காலை பானங்களாக எடுக்க வேண்டியது. ரெண்டாவது காலை உணவு. காலை உணவு எப்படி இருக்கணும்? நம்ம காலகாலமாக காலை உணவுனா இட்லி, வடை, பொங்கல், பூரி, மசால் தோசை, இதுதான் காலை உணவு நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கோம். இனிமேல் இதெல்லாம் கொஞ்ச நாள் ஓரம் கட்டி வச்சிடலாம். தோசை இட்லிங்கிறது வாரத்துக்கு ரெண்டு நாள் போதும், இல்லை ஒரு நாள் போதும். ஊர் பக்கம்லாம் நம்ம அரைச்சி அரைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு தினம் அதை காலையிலையும் ராத்திரியும் சுட்டு சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். ரொம்ப எளிதாக இருக்குன்னு நல்லா புரிந்து கொள்ளணும். சர்க்கரை வரக்கூடாது. இல்லை சர்க்கரை நோயில் எனக்கு வந்து எப்போ பார்த்தாலும் H B A one C seven point five தான் சார் இருக்குது, நானும் என்னென்னமோ மாத்திரை எடுக்கிறேன், அது ஏழுக்கு கீழே வருவேனா அப்படிங்கிறதுன்னு பல பேர் கோபத்தில் இருக்கலாம். ஒவ்வொரு தடவை போனாலும் டாக்டர் வந்து ரெண்டு மாத்திரையை மாத்துறாரு, முன்ன போடுறாரு, பின்ன போடுறாரு, இல்லை இல்லை இனிமேல் இன்சுலின் தான் சொல்லிட்டாரு அப்படின்னு கோபமாக நீங்கள் கேட்குற நீங்கள் இனிமேல் ஒரு முடிவு எடுத்து பார்த்தீங்கன்னா வைங்களேன், இட்லி தோசையை வாரத்துக்கு ஒரு நாள் வச்சுக்கலாம். மீதி நாட்கள்லாம் என்ன சார் சாப்பிட்றது? காலை சாப்பாடில் நல்ல ஒரு கப்பு நிறைய சுண்டல், முட்டை சாப்பிடுவீங்களா? நல்லா ரெண்டு முட்டையை வேக வச்சோ இல்லைன்னா ஆம்லெட்டோ போட்டு ரெண்டு முட்டை. எதுக்கு முட்டைன்னா புரோட்டீன் வேணும் நமக்கு, புரதச்சத்துக்கு நல்ல முட்டை. அது தவிர நல்ல ஒரு காய்கறிகள்லாம் போட்டு ஒரு பெரிய கப்பில் சூப்பு, பழத்துண்டுகள், கொய்யா, ஆப்பிள், மாதுளை, அது மாதிரி பழத்துண்டு, ஒரு பத்து பாதாம் பருப்பு இல்லை அஞ்சு பாதாம் பருப்பு, ஒரு காய்ந்த அத்திப்பழம், கொஞ்சம் போல காஞ்ச திராட்சை, இதுதான் உங்கள் காலை சாப்பாடாக இருக்கணும். நான் ஒரு கூட்டத்தில் இப்படி பேசி கொண்டிருக்கும் போது ஒருத்தர் எந்திரிச்சு கேட்டார், சார் சார் இதெல்லாம் கரெக்டு, இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்டார்.
ஏன்னா பல பேருக்கு இந்த சூப்பு, பழத்துண்டு, சாறுனா அது பிஃபோராக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாலு தோசை சாப்பிட்லாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. இதுதான் உங்கள் காலை உணவு. இப்படி எடுத்தால் பசிக்குமே, பசிச்சா நல்லது உடம்பு. அப்படி ஒருவேளை பதினொன்றரை மணிக்கு உங்களுக்கு வயிறு பசிச்சதுன்னா அது நிச்சயமாக ஆரோக்கியமான உடம்புன்னு அர்த்தம். அந்த பதினொன்றரை மணிக்கு ஒரு கொய்யாப்பழம் எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் ஆப்பிள் துண்டுகளை எடுத்துக்கொள்ளலாம். வேணும்னா ஒரு நல்ல ஒரு லார்ஜ் ஒரு பெரிய கப்பில் தேநீர் அருந்தி கொள்ளலாம். இல்லை வெயில் காலமாக இருந்தால் ஒரு பெரிய கப்பில் மோர் எடுத்துக்கொள்ளலாம். இது காலை உணவில் எடுக்க வேண்டிய விஷயம்.